அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவழியில் செலவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் உடனடியாக தாமதப்படுத்தாமல் செய்ய வேண்டும். யாருக்காவது ஏதாவது கொடுக்க நினைத்தால் உடனடியாக கொடுத்துவிட வேண்டும். மனிதனுக்கு பொருளின் மீது மிகுந்த ஆசை உண்டு. அவனிடம் நிறைய பொருட்கள் இருக்கும். பிறருக்கு கொடுக்க வேண்டிய எண்ணமும் கொள்வான். ஆனால் கொடுக்க மாட்டான். ஒரு மனிதன் பெரிய மரத்தின் மீது ஏறுகிறான். அந்த மரத்தில் உச்சி வரை ஏறிவிட்ட பிறகு பயம் கொள்கிறான். நான் மட்டும் நல்லபடியாக கீழே இறங்கிவிட்டால் ஒரு ஒட்டகத்தை தருகிறேன் இறைவா என்று எண்ணம் கொள்கிறான். பாதி வழி அடைந்த பிறகு, இறைவா நீ ஒரு பெரிய அருளாளன், உனக்கு எதற்கு ஒட்டகம், ஒரு ஆடு கொடுக்கிறேன் என்று எண்ணம் கொள்வான். பின்னர் கீழே இறங்கிய உடல், இறைவா நீயோ தேவையற்றவன், நானோ தேவையுள்ளவன் என்று எண்ணம் கொள்கிறான். பிறகு எதையும் கொடுக்க மாட்டான். ஒரு மனிதன் கொடுக்க வேண்டும் என்று எண்ணிவிட்டால் அதனை உடனே கொடுத்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் சைத்தான் நடுவில் புகுந்து கெடுத்து விடுவான். எப்போதும் நினைவில் வைத்திருங்கள், நம் சட்டைப்பையில் இருக்கும் பணமும் நம்முடைய பொருளும் முதலில் அல்லாவிற்கும் ரசூலுக்கும் உரியது. பிறகுதான் அது நம்முடையதாகும். மனிதனாக பிறந்த அனைவருக்கும் பொருளின் மீது மோகம் இருக்கும். அந்த பொருளின் மீது உள்ள மோகத்தை குறைத்து இறைவனின் மீது உயர்ந்த அன்பை வைத்தால் மட்டுமே நாம் ஒரு முஃமினாக இருக்க முடியும். பொருளின் மீதுள்ள மோகம் மனிதனை முழுவதுமாக அழித்துவிடும். மனிதன் சைத்தானாகவே மாறிவிடுவான். மனிதன் தனக்குள் இருக்கும் சைத்தானிய குணங்களை அவன் முழுமையாக விட்டுவிட வேண்டும். மனிதன் சைத்தானிய குணங்களை ஏற்கும் போது அவன் சைத்தானையே மிஞ்சி விடுகிறான். ஒரு நபர் ஒரு பெரிய அழகான வீட்டை கண்டு மெய்மறந்து நின்று கொண்டிருக்கிறார். அதை பார்த்த சிலர் அவரிடம் வந்து, ஏன் இவ்வாறு இதையே பார்த்து கொண்டு நிற்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதன் கூறுகிறான், எப்படி பிறரை ஏமாற்றுவது, எப்படி பிறரின் பொருளை அபகரிப்பது, எப்படி பொய் பேசுவது, எப்படி கொள்ளையடிப்பது, எல்லாவற்றையும் கற்றுக் கொடு கற்றுக் கொடுத்தது நான் தான் அவனுக்கு. அதை வைத்து அவள் இந்த பங்களாவை கட்டினாள். ஆனால் வீட்டிற்கு முன்னால் ஹதா பில் ஃபத்லி ரப்லி, இது இறைவனின் அருட்கொடை என்று எழுதி வைத்திருக்கிறாள். இதுதான் சைத்தானையே மிஞ்சுவது போல ஆகும். ஆகவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடம் சைத்தானிய செயல்கள் இருந்தால் அதை விட்டு விடுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.